வணக்கம் மக்களே, ரேஷன் கார்டில் புதிய மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அண்ட் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான அறிவிப்பும் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உணவு பாதுகாப்பை ஊக்குவிக்கும் முக்கிய திட்டங்கள் மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. உணவு என்பது மக்களின் ஒரு அடிப்படை தேவையாகும். ஊட்டச்சத்து தரங்களை பராமரிக்கும் அதே வேளையில் அதன் அணுகலை உறுதி செய்வது ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு மிகவும் முக்கியமானது. இதை சமாளிக்க மத்திய அரசு பல தனித்துவமான திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது. அவை அத்தியாவசிய ரேஷன்களை நியாயமான விலையில் வழங்குவதோடு மட்டுமல்லாமல் புதிதாக பிறந்த குழந்தைகள் மற்றும் தாய்மார்களின் ஊட்டச்சத்திலும் கவனம் செலுத்துகின்றன. இந்த முயற்சிகள் முழுமையான ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் உணவு மற்றும் சரியான ஊட்டச்சத்து இரண்டையும் அணுகுவதை உறுதி செய்யவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மலிவு விலையில் உணவு தானியங்களை விநியோகிப்பதன் மூலம் பற்றாக்குறையை நிர்வகிக்கும் ஒரு அமைப்பாக பொது விநியோக முறை உருவானது. பல ஆண்டுகளாக நம் நாட்டில் உணவு பொருளாதாரத்தை நிர்வகிப்பதற்கான அரசின் கொள்கையில் பொது விநியோக முறை ஒரு முக்கிய பகுதியாக மாறியுள்ளது. அனைத்து மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களிலும் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் 100% டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட ரேஷன் கார்டுகள் சுமார் 80.5 கோடி பயனாளிகளை உள்ளடக்கிய கிட்டத்தட்ட 20.5 கோடி ரேஷன் அட்டைகளின் விவரங்கள் மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களின் வெளிப்படைத்தன்மை இணையதளங்களில் கிடைக்கின்றன. ரேஷன் கார்டுகளில் 99.8% அதிகமானோர் ஆதார் எண்ணை இணைத்துள்ளனர். நாட்டிலுள்ள சுமார் 99.6%, அதாவது மொத்த 5.43 லட்சத்தில் 5.41 லட்சம் நியாய விலை கடைகள் பயனாளிகளுக்கு மானிய விலையில் உணவு தானியங்களை வெளிப்படையாகவும் உறுதி செய்யப்பட்டும் விநியோகிக்க மின்னணு விற்பனை புள்ளி சாதனங்களை பயன்படுத்தி தானியங்கி செய்யப்படுகின்றன. உணவு தானிய விநியோகத்தின் கீழ் 97%க்கும் மேற்பட்ட பரிவர்த்தனைகள் பயோமெட்ரிக் முறையில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த விவரங்களை மத்திய உணவு பதப்படுத்துதல் தொழிற்சாலைகள் அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. ரேஷன் திட்டத்தின் கீழ் ஏழை எளிய மக்களை இணைக்க மத்திய அரசு தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதே நேரம் தகுதியற்ற நபர்களுக்கு இதன் பயன் கிடைக்கக்கூடாது என்பதிலும் கவனமாக இருக்கிறது. இதனால் நிறைய பேர் ரேஷன் திட்டத்தில் இருந்து நீக்கப்பட்டு வருகின்றனர். மறுபுறம் தகுதியானவர்கள் ரேஷன் திட்டத்தின் கீழ் இணைக்கப்பட்டு வருகின்றனர். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா போலி தகவல்களை வச்சு ரேஷன் கார்டுக்கு வந்து விண்ணப்பித்துட்டு வராங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா அதனால் நிறைய சலுகைகள் வந்து கிடைக்கிது. உதாரணத்துக்கு இந்த மகளிர் உரிமை தொகையும் பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டையை மையமாக வச்சு தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வராங்க. ஸோ அதனால் நிறைய போலி அட்டைகள் வந்து உருவாயிட்டு தான் இருக்குது. அதை வந்து எல்லாம் ரத்து செஞ்சுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் தகுதி உள்ளவர்களாக இருக்காங்களோ அவர்களுக்கெல்லாம் புதிய ரேஷன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.